ஆச்சாரம் பார்க்கிறவன் காசிக்கு போன கதை உங்களுக்கு தெரியுமா இப்போ நான் சொல்றேன் நீங்க கேளுங்க ஒரு ஊரில் ஒரு ஆசாமி இருந்த அவன் ரொம்பவும் சுத்தம் பாக்குற அவனுக்கு எதை கண்டாலும் அருவருப்பாக இருந்தது ஒரு சமயம் நம்ம ஆடு ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் கல்யாணம் முடிஞ்சு சாப்பாட்டு பந்தி ஆரம்பமாச்சு நம்ம ஆளு ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துகிட்டு சாப்பாடு பிரமாதமா இருந்துச்சு இவனுக்கு பக்கத்து இலையில் உட்கார்ந்து இருந்த ஆசாமி பால் பாயசத்தை உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சுக்கிட்டு இருந்தான் அப்போ எச்சில் இந்த கர்மத்தை காசியில் மறுநாளே காசிக்கு கிளம்பி அந்த காலத்தில் இப்போ மாதிரி பஸ் ரயில் வசதி எல்லாம் கிடையாது வசதி இருக்கிறவங்க வண்டி கட்டிக்கிட்டு போவாங்க வசதி இல்லாதவங்க கால்நடையாவே போவாங்க போய் தேரவே பல நாள் ஆகும் பகல் முழுக்க நடப்பாங்க இரவு நேரத்தில் ஏதாவது சத்திரத்திலோ அல்லது யார் வீட்டு திண்ணையிலோ படுத்து தூங்கி விட்டு மறுநாள் பயணத்தை தொடங்குவாங்க இப்படி மத்தவங்க தங்குறதுக்கு வசதியாகவே அந்த காலத்தில் பெரிய திண்ணைகள் வைத்து வீடு கட்டுனாங்க அங்க திண்ணையில் வந்து தங்குறவங்களுக்கு சாப்பாடோ அல்லது லீல் மோரோ அல்லது தங்கள் சக்திக்கு முடிஞ்ச ஏதோ வந்தே அவங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க அங்க நம்ம ஆளு பகல் முழுக்க நடந்து இரவில் ஒரு வீட்டு திண்ணையில் வந்து சுருண்டு படுத்தா அந்த வீட்டு ஆள் வந்து உங்களை பார்த்தால் நடந்து களைச்சு போனவர தெரியுது வாங்க வந்து சாப்பாடு நம்ம ஆளுக்கு நல்ல பசிதான் ஆனாலும் ஆச்சாரம் தடுத்தது கடைசியில் வயிறு தான் ஜெயிச்சது நம்ம ஆளு சாப்பிட சம்மதிக்கவும் அந்த ஆளு தன்னோட மனைவியை கூப்பிட்டு இவனுக்கு சாப்பாடு போட தந்தான் கை கால் சுத்தம் பண்ணி விட்டு சாப்பிட உட்கார்ந்த நம்ம ஆளு அம்மா எனக்கு இலையில் சாப்பிட்டு அதுதான் பழக்கம் அதனால் இலையில் பரிமாறணும்னு சொல்ல கொஞ்சம் யோசித்த அந்த அம்மா சரியான சொல்லி ஒரு இலையை கொண்டு வந்து போட்டு சாப்பாடு பரிமாறினாங்க சும்மா சொல்ல கூடாது சாப்பாடு அருமையா இருந்துச்சு நம்ம ஆளு நல்ல திருப்தியா சாப்பிட்டோம் சாப்பிட்டு முடிச்சு இலையை எடுக்கும் போது அந்த அம்மா ஓடி வந்து ஐயா நான் எடுக்கிறேன்னு சொல்லி பத்திரமா எடுத்துட்டு போனாங்க இதை பார்த்த நம்ம ஆளு சூர தூக்கி எறிய போற இலையை என்னத்துக்கு இவ்வளவு பத்திரமா எடுத்துட்டு போறீங்கன்னு கேட்க அந்த அம்மா இந்த ஊரில் வாழை இலை கிடைக்கிறது குதிரை கொம்புதான் என்னோட மாமனாரும் உங்களை போல வாழை இலையில் சாப்பிடுறாள் அவருக்காக ஒரே ஒரு வாழை இலை வாங்கி வச்சிருந்தோம் அவரு சாப்பிட்டதும் அதை கழுவி பத்திரமா எடுத்து வச்சிருவோம் நீங்க வந்து வாழை இலையில்தான் சாப்பிடுவேன்னு சொன்னதும் இலை இல்லைன்னு சொல்லவும் மனசு வரல உங்களை பட்டினியா போடவும் மனசு வரல என் மாமனார் சாப்பாடு போட்டுட்டு பத்திரமா எடுத்து வைக்கிறேன்னு சொல்லவும் இவனுக்கு சாப்பிட்ட சாப்பாடு எல்லாம் தொண்டையிலே சிக்கிட்ட மாதிரி ஆகி போச்சு சரி இந்த கர்மத்தையும் காசிலே போய் தொலைச்சிடுவோம்னு நினைச்சிட்டு பழத்தி தூங்கினான் மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பித்தான் அன்றைக்கு பகல் எல்லாம் விட்டு ராத்திரி மறுபடி ஒரு வீட்டு திண்ணையில் தங்கினான் அந்த வீட்டு அம்மா இவனை பார்த்ததும் ஐயா சாப்பாடு சூடா இருக்கு வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு பாடுங்க என்றதும் நம்மட முன்னெச்சரிக்கையா வாழையில வேண்டாம்னு சொல்லிவிட்டு தினமும் புழங்காத மண் பாத்திரம் போடுங்க அந்த அம்மா ஒரு அறைக்குள் போய் ரொம்ப நேரம் தேடி துருவி ஒரு மண் பாத்திரத்தை கொண்டு வந்து அதில் இவனுக்கு சாப்பாடு வைத்தார் திருப்தியா சாப்பிட்டா இவன் மண் பாத்திரத்தை கிணற்றடிக்கு கொண்டு போய் கழுவ ஆரம்பித்தார் கை தவறி கீழே விழுந்த மண் பாத்திரம் உடஞ்சு போச்சு இதை பார்த்ததும் அந்த வீட்டில் இருந்த ஒரு முய்யோன்னு கத்த கத்தாச்சுட்டு என் புருஷன் சாக கிடந்த கடைசி காலத்தில் இந்த பாத்திரத்தில் தான் அவர் கை கழுவி வாய்ப்பு குளிப்பிடாதார் என்னோட கடைசி காலத்துக்கும் இது உதவும் எடுத்து வச்சிருந்தேன் அத இந்த பாவிப்பை இப்படி போட்டு என்ன அழகுச்சு நம்ம ஆளுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு இருந்தாலும் இருந்தாலும் இருக்கவே இருக்கு தாசி அங்க போய் இந்த கர்மத்தையும் தொலைச்சிடுவோம்னு நினைச்சிட்டு படுத்தான் மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பிச்சான் அன்னைக்கு ராத்திரி ஒரு வீட்டு திண்டையில் தங்கினான் அந்த வீட்டில் இருந்த பாட்டி இவனை சாப்பிட சொன்னால் இவன் முன்னெச்சரிக்கையாக இலை பாத்திரம் எதுவும் வேண்டாம் நான் கையை நீட்டே நீங்க கரண்டியாலே எடுத்து போடுங்கன்னு சொன்னதும் அந்த பாட்டியும் அது மாதிரி செய்ய வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு திண்ணையில் வந்து உட்கார்ந்தாங்க அங்கிருந்த மாடப்பிரையில் வெத்திலை பாக்கு இருந்துச்சு பாட்டி நமக்கு தான் வச்சிருக்கு போல இருக்குன்னு நினைச்சு இவன் பாக்கு எடுத்து வாயில் போட்டு கடித்தான் இவன் கடித்ததும் பாக்கு உடையிற சத்தம் வீட்டுக்குள்ளே இருந்த பாட்டிக்கு கேட்டது பாட்டி குடுக்கணும்னு ஓடி வந்து என்னன்னு விசாரித்த ஒண்ணும் இல்ல இங்கிருந்த பாக்கு எடுத்து வாயில் கொண்டு கடிச்சேன் அந்த சத்தம் அன்னு நம்மளால சொல்ல பரவாயில்ல உங்க பல்லு ரொம்ப தான் இருக்கு நானும் இந்த பாக்க பத்து நாளா வாயிலை போட்டு கடிக்க முடியாம எடுத்து வச்சிருந்தேன் நீங்க ஒரே கடையில் கடிச்சு வச்சிட்டீங்கன்னு சொல்லி பழசாலிதான் நீங்க என்ன பாராட்டு பத்திரம் ஆரம்பிச்சா நம்ம ஆளு ரொம்பவே நொந்து போயிட்டான் ஓதமுடா சாமி காசிக்கு போன லட்சணம்னு முடிவு பண்ணிட்டு மறுநாள் தன்னோட ஊருக்கு திறம்ப ஆரம்பிச்சுட்டான் இதுதான் ஆச்சாரம் பார்த்தவன் காசிக்கு போன கத இப்ப தெரியுதா உங்களுக்கு இந்து மண்புடன் உங்கள் நான்